தண்ணி குடுக்கல.
வணக்கம்மா. இன்று 19/12/2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை அன்னதானங்கள் வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் கடலூர் மஞ்சக்குப்பம் திருமதி என் ரத்னா நரேஷ் அவர்களுக்கு இன்று 19/12/2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை பிறந்தநாள் கொண்டாடும் என் ரத்னா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் ரத்னா நரேஷ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். ரத்னா அவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும், முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று ரத்னா அவர்கள் இன்றையிலிருந்து அவர்கள் கஷ்டங்கள் நீங்கப்பட வேண்டும், துன்பங்கள் நீங்கப்பட வேண்டும், வாழ்க்கையில் பெரும் செல்வங்களோடு வாழப்பட வேண்டும் என ரத்னா அவர்களை மனதார வாழ்த்தி ரத்னா அவர்களுக்கு நம்முடைய பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளையின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். இன்று ரத்னா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய கணவர் ஆர் நரேஷ் அவர்களும், மாமனார் ராஜமூர்த்தி ஐயா அவர்களும், மாமியார் கஸ்தூரி அவர்களும் மற்றும் ரத்னா அவர்களின் குடும்பத்தினர் அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, குழந்தைகள் ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களும் சேர்ந்து இன்று அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று ரத்னா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நரேஷ் அவர்களும் ஐயா அவர்களும், ராஜமூர்த்தி ஐயா அவர்களும், கஸ்தூரி அம்மா அவர்களும், ரத்னா அவர்களின் குடும்பத்தில் அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, குழந்தைகள் ஆகிய அனைத்து நல்ல உள்ளங்களும் மேலும் மேலும் நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும், நோயற்ற வாழ்வினை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து ரத்னா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை. ரத்னா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். Wish you happy birthday திருமதி ரத்னா அவர்களுக்கு, ரத்னா நரேஷ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம்.
Happy birthday to you.
ஒரு இது வாங்கிட்டு வந்து அடிச்சு விடணும்.
மார்கழி மாதம் பிறந்த நாள்.
அதெல்லாம் எனக்கு வேலை இல்லை. அதெல்லாம்
மார்கழி மாதம் பிறந்த நாள்.
இந்த கவர் இருக்கியா?
இந்த கவர் கொடுத்துட்டு போகலாம்.
போடாத குடிங்க சோத்தை இலையில பரவாயில்ல. போட்டோ எடுக்கும்போது தின்ன மாட்டாங்க.
சும்மா
போட்டோ எடுக்கிறாங்க, தின்னு எடுத்து வச்சுக்கிறாங்க.
அதுவும் சேர்த்து.
அது தின்னு வாங்கி போகிறாங்க, சாப்பிடல கணக்கு எடுப்பாங்க.
ஏன் எனக்கு சுடு தண்ணி வேணும், நான் என்ன பண்ணேன்?
அடுப்பு இல்லைன்னா வெயிலில் முன்னு ஒரு கடாய் சட்டி வச்சுட்டு உக்காந்து.
நான் கேட்டுன்னு வரேன், வந்து தண்ணி இருக்குது, நான் சாப்பிடவே இல்லை எனக்கு. என்ன பண்ண? வேலையே கூட தான் செஞ்சு போயிட்டு. சாப்பிட மாட்டேன். சுடு தண்ணி இல்லை எனக்கு. நான் என்ன பண்ண? அதால தான் பயப்படுது.
இல்லை, அப்புறமேட்டு.
அப்புறமா நல்லா சாப்பிடு. சாப்பிட்டு பாருங்க.
ஒன்றும்.
சாப்பிட்டு.